அதிமுகவோட பொதுக்குழு செயற்குழு கூட்டம் சென்னை வானகரத்துல இருக்கிற ஸ்ரீவாரு வெங்கடாஜலபதி பேலஸ் திருமண மண்டபத்துல இன்னைக்கு காலையில நடந்துச்சு. அழைப்பு கடிதம் இல்லாம யாரும் பொதுக்குழு கூட்டத்துக்குள்ள நுழைய முடியாதபடி மண்டபத்துக்கு வெளியே ஏகப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு செய்யப்பட்டிருந்துச்சு. பலத்த சோதனைகளுக்கு அப்புறம் தான் பொதுக்குழு உறுப்பினர்கள் கூட்டத்துக்குள்ள அனுமதிக்கப்பட்டாங்க. மாவட்ட நகர ஒன்றிய செயலாளர்களுக்கு பஸ் வசதியும் செய்து தரப்பட்டுச்சு. ரொம்பவே கெடுபிடிகளுக்கு நடுவுல தான் இந்த கூட்டமே ஆரம்பிச்சது. அவைத்தலைவர் மதுசூதனன் தலைமையில கூடிய இந்த பொதுக்குழுவுல 14 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் தமிழக முதல்வராகவும் இருந்து வந்த Jayalalitha அவர்களின் மறைவுக்கு பிறகு அந்த இடத்துக்கு அவரோட தோழி சசிகலா தான் வரணும்னு கட்சியின் தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், MP எம்எல்ஏக்கள், அணிகளின் செயலாளர்கள், நகர ஒன்றிய செயலாளர்கள் இப்படி எல்லாராலும் ஒருமனதா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக முதல்வர் பன்னீர்செல்வம் அறிவிச்சாரு. இந்த தகவலை சசிகலா கிட்ட சொல்லி அவரோட சம்மதம் பெறப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
கழக பொதுக்குழு கூட்டம் கூட்ட அரங்கினுள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கழக சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு கழக பொதுச் செயலராக மதிப்பிற்குரிய chinnamma அவர்கள் நியமிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அதற்கான தீர்மானம் பொதுக்குழுவால் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. அந்த தகவலை மதிப்பிற்குரிய chinnamma அவர்களிடம் தெரிவித்து அவரது சம்மதத்தை பெறுவதற்காக நாங்கள் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். வணக்கம்.
சசிகலா பொதுச் செயலாளரா தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி மண்டபத்துக்கு வெளியே இருந்த பேனர்ல Jayalalitha படம் மட்டும் வைக்கப்பட்டிருந்துச்சு. அறிவிச்ச ஒரு சில நிமிடங்கள்ல அதே இடத்துல அதே பேனர்ல ஜெயலலிதாவும் சசிகலாவும் இணைஞ்ச மாதிரி இருக்கிற பேனர் அமைக்கப்பட்டுச்சு. இதுவும் நம்ம கேமரா கண்ணுல பட்டுடுச்சு. மேலும் இந்த கூட்டத்துல மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாள தேசிய விவசாயிகள் தினமா அறிவிக்கவும் அவருடைய சேவையை கருத்துல வச்சு ரமோன் மகசேசே விருது மற்றும் உலக அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கவும் ஏற்பாடு செய்யணும்னு அதிமுக பொதுக்குழுவுல தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அஇஅதிமுகவின் நிரந்தர கழக பொதுச் செயலாளர் Jayalalitha அப்படின்ற நிலை மாறி இப்போ புதுசா ஒரு கழக பொதுச் செயலாளர் கிடைச்சிருக்காங்க அதிமுகவுக்கு. இனிமே அதிமுகவோட அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.